வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆசனங்கள் செஞ்சு பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு செய்யக்கூடிய ஆசனம் உத்தித பாத அங்குஸ்தாசனம். அப்ப உத்தித அப்படின்னா நீட்டுதல் அப்படின்னு அர்த்தம். அங்குஸ்தம் அப்படின்னா கட்டை விரல். காலை பிடிச்சி நீட்டி செய்யக்கூடிய ஒரு ஆசனம் இந்த உத்தித பாத அங்குஸ்தாசனம். இது முதுகு தண்டை பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆசனம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு மூலாதாரம் சுவாதிஸ்தானம் ரெண்டு சக்கரத்தையும் நல்லா இயக்கிறதுனால அந்த ரெண்டு சக்கரத்தினுடைய செயல்பாடுகள் நல்ல சீரா அமையும், செயல்பாடுகள் நல்லா தூண்டப்படுது. அதே மாதிரி இந்த ஆசனங்கள் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது நிறைய நன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு ஆசனம். நமக்கு பார்த்தீங்கன்னா ஜீரண மண்டலத்தை நல்லா இயக்கக்கூடிய ஆசனம். குறிப்பா நம்மளுடைய கல்லீரல் மண்ணீரலுடைய செயல்பாட்டை தூண்டும். இப்ப கல்லீரல் மண்ணீரல் நல்லா இயங்கினாலே ஜீரண சக்தி அதிகமா இருக்கும், ஜீரண கோளாறுகள் நமக்கு வரவே வராது. அதே மாதிரி இந்த ஆசனம் நம்ம நல்லா தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது அதாவது உடலும் மனமும் சமநிலையில இருக்கும். நம்ம சமநிலையில வச்சுக்கிறதுக்கு இந்த ஆசனம் உதவியா இருக்கும். இப்ப சமநிலையில இருக்கிறதுனால நமக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும், மனமும் அமைதி நிலைக்கு வரும். இந்த ஆசனம் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது காலை பிடிச்சி நல்லா தூக்கி செய்யறோம். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா கால் பகுதி, இடுப்பு பகுதி, கால் முட்டி, கை, இது எல்லாமே நல்ல ஸ்ட்ரென்த்தனை கொடுக்கக்கூடிய ஆசனம். குறிப்பா இந்த ஆசனம் மாணவர்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா மாணவர்கள் இந்த ஆசனத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது படிக்கிறதுக்கான நினைவாற்றல் அதிகமாகும். எதையாவது சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு will power கொடுக்கும். ஏன்னா உடலும் மனமும் சமநிலையில வர்றதுனால எதையும் முழுமையா நல்ல ஒரு சக்சஸா செய்யறதுக்கு இந்த ஆசனம் உதவியா இருக்கும். அதே மாதிரி நிறைய மாணவர்கள் காம்படிஷன் போறவங்களுக்கு இந்த ஆசனங்களை நம்ம சொல்லி கொடுக்கலாம். இப்ப செய்யும் போது என்ன ஆகுதுன்னா எதையும் நம்மளால சாதிக்க முடியும், எந்த ஒரு ஆசனமா இருந்தாலும் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையை இந்த ஆசனம் கொடுக்கும். இப்ப இந்த ஆசனத்தை எப்படி செய்யறது அப்படின்றத இப்ப உங்களுக்கு செஞ்சு காட்டுவாங்க. இப்ப அவங்க ஒரு 5 டைம்ஸ் தான் உங்களுக்கு செஞ்சு காட்டுவாங்க. நீங்க பண்ணும்போது நல்ல ஒரு 10 கவுண்டிங்கா செய்யுங்க, பொறுமையா செய்யுங்க, செஞ்சு பாருங்க, நிறைய நன்மைகள் இருக்கும். உத்தித பாத அங்குஸ்தாசனம் செஞ்சு காட்ட போறாங்க. இப்ப காலுக்கிடையே நல்ல ஒரு அரை அடி கேப் கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு நல்லா மூச்சு இழுத்து விட்டுக்குங்க. உங்களுடைய இடது கையை நல்லா இடது இடுப்புல நல்லா சப்போர்ட் கொடுத்துக்குங்க. இப்ப வலது காலை பொறுமையா மடக்கி கொண்டு வாங்க. கால் விரலை பிடிச்சி கால்களை நீட்டுங்க. 1 2 3 4 5 மடக்கி ஸ்லோவாக கொண்டு வந்துருங்க. நல்லா மூச்சு இழுத்து விட்டுக்குங்க. அதே மாதிரி.
பிடிச்சிட்டு கால் நீட்டுங்க. இப்போ இடது கால் கட்டை விரல நீட்டியிருக்கு. 1 2 3 4 5. ஸ்லோவாக காலை மடக்கி கொண்டு வந்துடுங்க. நல்லா மூச்சு இழுத்து விட்டுக்குங்க. இப்போ நமக்கு வந்து நேராக காலை தூக்கி செஞ்சு காட்டினாங்க இல்லையா, இப்போ சைடு செஞ்சு காட்ட போகிறாங்க. இப்போ இடது கையை நல்லா இடுப்பில் வச்சுக்கோங்க. வலது காலை நல்லா மடக்கி ஏகபாதாசனம் மாதிரி கொண்டு வர மாதிரியே கொண்டு வாங்க. இப்போ வலது காலை பொறுமையாக சைடில் நீட்டுங்க. பொறுமையாக ரிலாக்ஸாக. 1 2 3 4 5. ஸ்லோவாக மடக்கி கொண்டு வாங்க. கால்களை கீழே கொண்டு வந்துருங்க. நல்லா மூச்சு இழுத்து விட்டுக்குங்க. இப்போ இடது கால் பண்ண போகிறாங்க. இப்போ வலது கையை நல்லா இடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ இடது காலை பொறுமையாக மடக்கி கொண்டு வாங்க. ஸ்லோவாக கொண்டு வந்து காலை பிடிச்சிக்குங்க. நல்லா ஸ்லோவாக கொண்டு வாங்க. 1 2 3 4 5. ஸ்லோவாக மடக்கி காலை கீழே கொண்டு வந்துருங்க. ரெண்டு கைகளையும் கோர்த்து வச்சுக்குங்க. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. இப்போ வந்து உங்களுக்கு அவங்க 5 5 கவுண்டிங் செஞ்சு காட்டியிருக்காங்க. நம்ம பண்ணும்போது அதை 10 கவுண்டிங்காக மாற்றிக்கலாம். அடுத்த ஒரு ஆசனத்தில் சந்திக்கலாம். நன்றி.